Hello friends, welcome to our CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் புதுசாக வந்து இ சேவை ஐடி கூட சிஎஸ்சியுமே வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. டேரெக்டாக வந்து நீங்கள் லாகின் பண்ணி அப்ளை வந்து பண்ணிக்கலாம், ஓகேவா? அதுக்கான ப்ராசஸ் தான் எப்படி வந்து பண்ண போகிறோம் அப்படின்றது தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு Csc registration அப்படின்ட்டு ஜஸ்ட்டு சர்ச் பண்ணி கொடுத்தாலே போதும். ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட், அதாவது சிஎஸ்சியோட ரிஜிஸ்ட்ரேஷனோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். ஜஸ்ட்டு அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு மேலே ஒரு ஆப்ஷன் அப்ளேல நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வந்து செலக்ட் அப்ளிகேஷன் டைப்பில் வந்து Tnega அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண மொபைல் நம்பரை வந்து கொடுக்குறோம். மொபைல் நம்பரை கேப்சாவும் கொடுக்கணும். சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓடிபி வந்து உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் மொபைல் நம்பருக்கு வந்து சென்ட் ஆகும். அதுக்கடுத்து மெயில் வந்து கேட்பாங்க. அதே மாதிரி தான் மெயில் என்ட்ரி பண்ணிவிட்டு கேப்சாவையும் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா ஓடிபி என்ட்ரி பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களோட ஆதார் கார்டு, உங்களோட பேர், மேலா ஃபீமேலா, date of birth, state, district, அப்புறம் உங்களோட லொக்கேஷன் வந்து ரூரலாக அர்பனா, அப்புறம் வந்து ஓடிபி மூலமாகவும் நீங்கள் வந்து லாகின் பண்ணலாம், ஃபிங்கர் பிரிண்ட் மூலமாகவும் குத்து லாகின் பண்ணலாம், ஓகேவா? ஃபிங்கர் பிரிண்ட்டு பெரும்பாலும் வந்து ட்ரை பண்ணுங்கள். அது என்னவோ அது கொடுத்துட்டு கேப்சா கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் வந்து கேட்கும். ஃபிங்கர் பிரிண்ட் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் கேட்கும். அப்புறம் ஃபிங்கர் ஸ்டார்ட் கேப்சர் கொடுத்தீங்கன்னா உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட்டு டிடெக்ட் ஆகி நெக்ஸ்ட் பேஜில் வந்து உங்களோட இ சேவையோட டீட்டெயில்ஸ் வந்து கேட்கும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஃபோட்டோ அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ மேலே வந்து கேட்டிருக்காங்க பாருங்கள். இருபது கேபிக்குள்ளே இருக்கணும். அதை வந்து அப்லோட் பண்ணணும். அடுத்து வந்து உங்களோட இ சேவையோட பேர், அப்புறம் உங்களோட அட்ரஸ்ஸு, அதான் இ சேவை எங்கே இருக்கோ அதனோட அட்ரஸ்ஸு, அப்புறம் வந்து sub district, panchayat, village, pincode, post office, அப்புறம் நியர்பை போலீஸ் ஸ்டேஷன், இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஈஸி தான். ஆல்ரெடி கொடுத்தது நீங்கள் வந்து தாராளமாக கடையோட அட்ரஸ்ஸு, அதுக்கேற்ற மாதிரி அதனோட வில்லேஜ், சிட்டி எல்லாமே வந்து கொடுத்துக்கோங்க. இது உங்களுக்கு சிம்பிள் தான். அடுத்து அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேன் கார்டு டீட்டெயில்ஸ் வந்து கேட்குறாங்க. பேன் நம்பர் வந்து என்ட்ரி பண்ணிவிட்டு வெரிஃபை கொடுத்தீங்கன்னா வெரிஃபை ஆகிடும் அப்போவே. அதுக்கடுத்து உங்களோட bank details, account number, I F S C code, account holder name, அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களோட கேன்ஸ் செக்குன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. அதில் வந்து உங்களோட ஸ்டேட்மெண்ட்டு கூட அப் அப்லோடு பண்ணலாம், ஓகேங்களா? முப்பது கேபிலேருந்து நூறு கேபி வரலும் இருக்கலாம். இமேஜில் தான் வந்து அப்லோடு பண்ணணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கே கேஒய்சி டாக்குமெண்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது இல்லையா, அதில் வந்து Aadhaar card, PAN card, driving licence அந்த மாதிரி எதனா ஒரு ஆப்ஷனை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு அதே மாதிரி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? சிம்பிள் தான், ஓகேங்களா? மேலே வந்து ஸ்டேட்மெண்ட்டு, கீழே வந்து ஆதார் கார்டு, பேன் கார்டு ஏதோ ஒன்று நீங்கள் வந்து சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்லோடு பண்ணலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ரெஃபரன்ஸ் நம்பர்னு ஒன்று ஒரு நம்பர் வந்து கொடுத்துருவாங்க. அது மூலமாக நீங்கள் ட்ராக் கூட பண்ணிக்கலாம் உங்களோட அப்ளிகேஷன். இது முடித்த உடனே உங்களுக்கு வந்து ஒரு மெயிலுமே வந்து வரும். இதையும் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம்.
ஓகே, உங்களுக்கு மெயில் வந்திருக்கும் இல்லையா, அதில் வந்து என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, இந்த மாதிரி நாங்கள் வந்து நீங்கள் கொடுத்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து செக் பண்ணிகிட்டு இருக்கோம், செக் பண்ணிவிட்டு ஒன்ஸ் நாங்கள் உங்களுக்கு வந்து மெயில் பண்ணுவோம் அப்படின்றது தான் வந்து குறிப்பிட்டு இருந்தாங்க. அதன்படி தான். ஓகேவா, சிம்பிள் தான், ஈஸியாக வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். யார் யாரெல்லாம் பண்ண முடியுன்றது உங்களோட ஹெட் ஆஃபீஸ்லேருந்தே உங்களுக்கு வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா, வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணியிருப்பாங்க யார் யாரெல்லாம் செலக்டட் அப்படின்ற மாதிரி. செலக்ட் ஆகாதவங்களுக்கும் அடுத்தடுத்து வந்து வரும் மெசேஜ் உங்களுக்கு அப்படின்ற மாதிரி தான் இன்டிமேட் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.